வணக்கம். IBC தமிழின் இன்றைய அதிர்வினூடாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நாளும் நாங்கள் பேசுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக இருப்பது, கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய பிள்ளையானினுடைய மட்டக்களப்பு வாவைக்கரையில் இருக்கக்கூடிய அலுவலகம் சோதனையிடப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஏராளமான விடயங்கள் இந்த நாளிலே இன்றைய இந்த அதிர்வினூடாக பேச வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், கடந்த 30ஆம் தேதி கொழும்பில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய CID என்று சொல்லக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய உயர் அதிகாரிகள் STF, அதாவது Srilanka வினுடைய விசேட அதிரடிப்படையினருடன் உதவியோடு அந்த அலுவலகத்தை சோதனை செய்திருந்தார்கள். அதன் மூலமாக ஏராளமான விடயங்கள் கிடைக்கப்பெற்றதாகவும் பல உண்மை சம்பவங்களுக்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதாகவும் தகவல்கள் கசிந்த வண்ணமாக இருந்தது. ஆனால் Srilanka வினுடைய அரசு தரப்பில் இருந்து காவல்துறை ஊடக பிரிவோ அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோ இது தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இருந்த போதிலும் மட்டக்களப்பை பொறுத்தவரை இது தொடர்பான தகவல்கள் அரசியல் பிரச்சனைகளாக வெளிவந்த வண்ணமாக இருந்தது. ஆனால் இவை உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாக இருந்திருக்கக்கூடிய சமநேரத்தில் இந்த விவகாரம் தொடர்பாகவும் இதனுடைய பின்னணி தொடர்பாகவும் இந்த தேடுதல் நடவடிக்கைகளில் கைப்பற்றப்பட்ட விடயங்கள் என்ன, இதன் மூலமாக என்ன வகையான குற்றச்சாட்டுக்கு பிள்ளையான் உட்படுத்தப்பட போகிறார், இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்க போகிறது, இது தொடர்பான நிறையவே விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். இப்படியாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்திலே ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், தென்னிலங்கை ஊடகம் ஒன்று ஒரு CID என்று சொல்லக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அவர் தெரிவித்ததாகவும், பேராசிரியர் ரவீந்திரநாத் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் உபவேந்தராக இருந்திருக்கக்கூடியவர், அவர் கொலை செய்யப்பட்டு நீர்நிலை ஒன்றில் புதைக்கப்பட்டதான தகவலை பிள்ளையான் சார்ந்தவர்கள் வழங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தவரை பிள்ளையானினுடைய சகாக்கள், அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் அங்கு எந்த விதமான தடயங்களும் பெறப்படவில்லை என்று சொல்லிக் கொண்டாலும் கூட சுமார் 30க்கும் அதிகமானவர்களிடம் விசாரணை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது தொடர்ச்சியான கைதுகளாக இருக்குமா அல்லது இப்படியே தளர்ந்து போய்விடுமா என்ற ஒரு கேள்வி ஒரு பக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்திலே மிக முக்கியமான சாட்சிகளாக 2 பேர் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அதாவது கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிறையில் இருந்தார் பிள்ளையான் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கு தொடர்பிலே மட்டக்களப்பிலே சிறை வைக்கப்பட்டிருந்தார் பிள்ளையான். அப்போது அவரோடு உடன் அந்த வழக்கிலே சிறை தண்டனை அனுபவித்தவர்களான இருவர் இப்போது அரசு சாட்சியங்களாக மாறியிருப்பதாகவும் அவர்கள் தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் வாக்குமூலங்களை வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஹுசைன் என்று சொல்லக்கூடியவர் காத்தான்குடியைச் சேர்ந்தவர், இன்னும் ஒரு நபர் ஓட்டமாவடியைச் சேர்ந்தவர். அவருடைய பெயரை வெளியிட முடியாத நிலை இருந்தாலும் கூட அவரும் கூட இது தொடர்பான தொடர்ச்சியான தகவல்களை தரவுகளை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த காத்தான்குடியைச் சேர்ந்த ஹுசைன் என்பவர் IBC தமிழுக்கு கூட ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார்.
குறிப்பாக மாந்தீவிலே பல உடலங்கள் கொன்று புதைக்கப்பட்டதாகவும் பிரகீத் எக்னலிகொட போன்றவர்கள் அங்கே அவர் உட்பட ஏராளமானவர்கள் கொலை செய்யப்பட்டதாகவும் மட்டக்களப்புக்கு கொண்டு வந்து கொலை செய்யப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். அவர்களுடைய உடல்கள் மாந்தீவிலே புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லக்கூடிய அதே நேரம் ஏராளமானவர்களுடைய உடல்களை கல்லிலே கட்டி கடலிலே வீசியதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் வழங்கப்படுமாக இருந்தால் புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளம் காண்பிப்பதற்கு தயாராக இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இந்த விவகாரங்களை இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அலுவலகத்திலேயும் கூட வாக்குமூலமாக வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இப்படியாக வருகிற போது இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சுமார் 30க்கும் அதிகமான அலுவலக பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நிறைய விடயங்கள் பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏனைய பிள்ளையாடினுடைய கட்சி அலுவலகங்கள் அங்கே பல உடலங்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இவர் தன்னுடைய வாக்குமூலத்திலே சில கருத்துக்களை சொல்லி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் ஒரு உற்றுநோக்கலை உண்டு பண்ணியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தாண்டி அவரோடு சகாவாக இருந்தவர், அவருடைய எல்லா நடவடிக்கைகளிலும் அவரோடு இருந்ததாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர் இவ்வாறு அரசு தரப்பு வாக்குமூலங்களாக சாட்சியமாக மாறியிருப்பது பிள்ளையானுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டது ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி. இப்போது ஜூன் மாதம் 8ஆம் தேதி வரப்போகிறது. 2 மாதங்கள் கடந்திருக்கிறது. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. 90 நாட்கள் என்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் தடுத்து வைக்கக்கூடிய கால எல்லைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இப்போது இந்த ஒரு மாதத்திற்குள் எப்படியாவது பிள்ளையான் தொடர்பான குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. குறிப்பாக பிள்ளையான் தொடர்பிலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாதனுடைய கொலை கடத்தல் வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டார். பின்பு ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பாக, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அவர் இந்த சம்பவத்திலே தொடர்புடையவராக காட்டப்படுகிறார். ஆக அரசுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. இந்த விவகாரத்திலே ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும், குற்றவாளிகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும், மக்களிடம் தாங்கள் தங்களுடைய முகத்தை காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதே சமய நேரத்திலே இந்த குற்றவாளிகளுக்கான தண்டனையும் வழங்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. குறிப்பாக பிள்ளையானை பொறுத்தவரை பல்வேறு குற்றச்சாட்டுகளிலே குற்றம் சாட்டப்பட்டவர் ஜோசப் பரராஜசிங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய கொலை வழக்கிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவராக சொல்லப்படுகிறார்கள். அதே போல சிறுமிகளாக இருக்கக்கூடிய சிறுவர்களை கடத்தி கொலை செய்த சம்பவங்களும் பதிவாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஜூட் வர்சா திருவண்ணாமலையிலே கடத்தப்பட்டது, அதே போல விதுசா என்று சொல்லக்கூடிய மாணவி மட்டக்களப்பிலே கடத்தப்பட்டது. இவை எல்லாவற்றோடும் இவர்களுடைய திரிபோலி என்று சொல்லக்கூடிய குழுவுக்கு சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம் கூட உங்களுக்கு தெரியும். இந்த நிலையிலே தான் இந்த விவகாரம் தொடர்பாக ஆழமாக ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக வாவிக்கரையில் இருக்கக்கூடிய பிள்ளையானுடைய அலுவலகம் 10 மணி நேரத்திற்கு அதிகமாக சோதனையிடப்பட்டது. அங்கே தோட்டார் அவைகள் கண்டுபிடிக்கப்பட்டது, பழைய துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டது, தொலைபேசி அண்டு சாரதி அனுமதி பத்திரம் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆரம்பத்திலே சில விடயங்கள் பேசிக் கொண்டார்கள். மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய மக்களிடையே பரவி வந்தது. 2 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்பாக பாதுகாப்புத்துறை எந்த விதமான கருத்துக்களை முன்வைக்கவில்லை. அதே சம நேரத்திலே இந்த பிள்ளையானுடைய அலுவலகம் தோண்டப்பட்டதா, நிலம் தோண்டப்பட்டதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படியான எந்த சம்பவம் இடம்பெறவில்லை என்று சொல்லியும் ஒரு சாரருடைய கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய ஒரு மாதங்களுக்குள் பிள்ளையான் தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டிய தேவை இருப்பதனால் கூட பிள்ளையானுடைய அலுவலக சோதனைக்காக வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு இடைத்தர அதிகாரிகளாக கூட இல்லை. முழு அங்கே வருகை தந்திருந்த அத்தனை பேரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதி உயர் அதிகாரமிக்க அதிகாரிகளாக வந்து அவர்கள் அந்த விசாரணைகளை மேற்கொண்டார்கள் என்பதுதான் இங்கு விசேடமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல காவல்துறை அல்லாமல் விசேட அதிரடி படையினுடைய கட்டுப்பாட்டிலே அந்த இடம் எடுக்கப்பட்டது. இப்படியான நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆகவே ஒரு முடிவின் அடிப்படையிலே தான் இந்த விவகாரங்கள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த பிள்ளையானுடைய அலுவலகம் என்பது ஒரு சிறை அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை என்று கூட சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு அது இருக்கும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சுமார் 12 அடி உயரமான மதில் காணப்படுகின்றமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம். ஆகவே 9 தொடக்கம் 12 அடி உயரத்திற்கு உட்பட்ட ஒரு அளவிலே அந்த மதில் காணப்படும். அதற்குள்ளே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யாருக்குமே தெரியாத ஒரு நிலைமை. அது ஒரு மர்மமான பிரதேசமாகவே இருந்து வந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த மர்மமான பிரதேசத்திலே தேடல்கள் தோண்டுதல்கள் இடம்பெறுகிற போது அதிலே பல உண்மைகள் வெளிவரலாம் என்று சொல்லி பலரும் எதிர்பார்ப்பது ஒரு அவர்களுடைய எதிர்பார்ப்பின் அடிப்படையில் பொருத்தமானதாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் குறித்த இந்த முகாம் அல்லது அவர்களுடைய அலுவலகம் தொடர்பான வழக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பிலே பிரபலமான ஒரு நபர் தன்னுடைய நிலையம் அது தன்னுடைய சொத்து என்று சொல்லி அவர் உரிமை கோரி இருக்கக்கூடிய விடயத்தையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த அலுவலகம் என்பது முன்னர் இராணுவ புலனாய்வு பிரிவினராக இருந்திருக்கக்கூடிய ராசி குழுவினர் பயன்படுத்திய வீடு என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே பிள்ளையான் தொடர்ச்சியாக தோண்டப்படுகிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுவதற்கான பல்வேறு முனைவுகளை அரசு மேற்கொள்கின்றிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். ஆகவே தொடர்ச்சியாக பிள்ளையானினுடைய விவகாரத்திலே பல்வேறு அதிரடியான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், பிள்ளையானினுடைய சாரதி கைது செய்யப்பட்டார். பிறகு இப்போது மிகப்பெரிய ஒரு தேடுதல் 10 மணித்தியாலத்திற்கு அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. அங்கே 30க்கும் அதிகமானவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள், கோப்புகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே பிள்ளையானுடைய குற்றச்சம்பவங்கள் நிச்சயமாக ஆதாரப்படுத்தப்படும் என்ற வகையிலே சில கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பாக எப்படியான முடிவுகள் வரப்போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட ஒரு சில விடயங்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த விவகாரத்தில் இப்போது அரசினுடைய இந்த செயற்பாடுகள் தொடர்பாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அதாவது ஒரு ஆயுத கலாச்சாரம் நிலவிய மட்டக்களப்பிலே யாரை வேண்டுமானாலும் கடத்தலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. பல்வேறு கொலைகள், பல கடத்தல்கள், கப்பம் கோரல்கள், இப்படி நிறையவே துன்பங்களை அனுபவித்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த விவகாரத்திலே ஒரு திருப்புமுனையாக இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. தொடர்ச்சியான தேடுதல்கள் இடம்பெறுகிறது. குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் சிறை படுத்தப்படலாம், தண்டனைகள் வழங்கப்படலாம் என்கிற போது அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலும் திருப்தியும் உண்டாகிறது. ஆகவே இந்த விவகாரம் மிக பெரியதொரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லனா துயரங்களை அனுபவித்தவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த விவகாரத்திலே ஒரு விடிவு தேவை என்ற அடிப்படையில் மிக நீண்ட காலமாக கோரியிருந்த விடிவாக கூட இது இருக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தில் உண்மை எந்த அளவுக்கு நிலைநாட்டப்பட போகிறது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக கடந்த 30ஆம் தேதி தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றது. அங்கே என்ன நடந்தது, எதனை நடத்தினார்கள், எப்படியான முடிவுகள் கிடைக்கப்பெற்றது, இதுவரை காவல்துறை தரப்பிலும் அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவு தரப்பிலும் அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இதுவரை எந்த விதமான விடயங்களையும் வெளிப்படுத்தவில்லை. ஆனாலும் அந்த சந்தேக நபர்கள் அவர்களுடைய ஒப்புதல் வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஊகங்களை வைத்து இப்படியான கருத்துக்கள் இருந்தாலும் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது ஒரு கேள்வியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேடுதல் விவகாரமும் அதனுடைய முடிவுகளும் கிழக்கு மக்களுக்கும் குறிப்பாக மட்டக்களப்பு மக்களுக்கு ஒரு விடிவை தரும், சந்தோஷத்தை தரும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அதற்கான முனைப்புகளை அரசு செய்யுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். காலங்காலமாக இடம்பெறுகின்ற நீதி மறுப்புகளுக்கு அப்பால் இப்போது நீதி நிலைநாட்டப்படுவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது என்ற நிலையில் அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய மகிழ்ச்சி மனோநிலைக்கு ஏற்றாற்போல இந்த முடிவுகளும் வருமா என்பதனை தொடர்ந்தும் அவதானிக்கலாம். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.